நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய சேல் போஸ்ட்டில் இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. ரெண்டு மாடுமே வந்து ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான காரி மாடுங்க. இரண்டாம் மீத் சினையாக இருக்குதுங்க. மாடோட பல் அமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா ஆறு பல் மாடுங்க. கடை வந்து முளைச்சிருக்குதுங்க. மாடு வந்து தலையீத்துலேயே வந்து பதினைந்து லிட்டர் கறந்த மாடுங்க. நிச்சயமாக இந்த இரண்டாம் ஈத்தில் நல்ல முறையாக கவனிச்சா ஒரு பதினாறுலேருந்து ஒரு பதினேழு லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. மாடு வந்து இன்னும் கன்று போடுறதுக்கு இன்னொரு பத்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. நல்ல பெரிய அளவில் மடி எடுக்கக்கூடிய மாடுன்னு சொல்லிக்கிறாங்க. நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு சிறுசாக கூட தெரியல. நல்ல ஒரு பெருங்கூட்டு மாடுன்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. இரண்டாம் ஈத்து மாடு. இன்னும் கன்று போடுறதுக்கு இன்னொரு பத்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா அறுபத்தி ஐயாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. நேரில் போய் பாருங்கள், அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. இவங்க இடத்துலையே வந்து இன்னொரு மாடு ஒன்று விற்பனைக்காக இருக்குதுங்க. அதோட டீட்டெயிலுமே பார்க்கலாங்க. நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான செவலை மாடுங்க. மாடு பார்த்திங்கன்னா தலையீத்து மாடுங்க. தலையீத்து கன்று காலையில் தான் போட்டிருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. மாடோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தாங்க. நல்ல ஒரு நெட் நீளமான மாடாக இருக்குதுங்க. தலையீத்து மாடே வந்து ரெண்டு பல்ல நல்ல ஒரு மடி செட்டோட நல்ல ஒரு நெட் நீளமான மாடாக இருக்குதுங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. தலையீத்துலேயே வந்து ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் பால் கறை வந்து எதிர்பார்க்கலான்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல மடி எடுத்துருக்குதுங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. தலையீத்து மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த இரண்டு மாடுகளுமே வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே எம் புதுப்பட்டிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. கமெண்ட் பண்ணாதீங்க, டைரெக்டாக கால் பண்ணிக்கங்க. முதல்ல பார்த்த மாடு பார்த்திங்கன்னா காரி மாடுங்க. இரண்டாம் மீத் சினையாக இருக்குதுங்க. ஆறு பல்லு, பதினைந்து லிட்டர் தலையத்திலே கறந்த மாடுங்க. அந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா அறுபத்தி ஐயாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இரண்டாவதாக பார்த்த மாடு வந்து தலையீத்து மாடுங்க. காலையில் கன்று போட்டிருக்குதுங்க. கிடாரி கன்று தான் போட்டிருக்குதுங்க. ரெண்டே பல்லுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம் விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுப்பாங்க. வேணுங்கிற நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க.